ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஏன் என்னை? பாவம் செய்தேனானால் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? நான் எனக்குத்தானே பாரமாய் இருக்கும்படிக்கு நீர் என்னை உமக்கு இலக்காக வைத்தது என்ன? யோபு ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். வித்தியாசமானவைகளை பற்றி கூறும் புஸ்தகத்தில் பத்து லட்சம் மக்களுக்கு ஒருவர் மின்னலால் தாக்கப்படுகின்றனர் என்றும், இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு ஒருவர் தாங்க முடியாத அதிர்ச்சி அல்லது இழப்பின் காரணமாக ஏற்படும் உடைக்கப்பட்ட இருதயம் என்று மருத்துவர்களால் குறிப்பிடப்படும் நோயால் பாதிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வித்தியாசமான பிரச்சனைகளால் ஏற்படும் அனுபவங்களை பற்றி எழுதப்பட்டுள்ளன. ஆனால் இதில் சம்பந்தப்பட்டவர் நாமாக இருந்தால் அதற்கான தீர்வு என்ன என்பதை குறித்து எதுவுமே எழுதப்படவில்லை. யோபு வித்தியாசமான யாவற்றிற்கும் சவாலாக காணப்படுகின்றான். தேவன் அவனை குறித்து உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். ஆனாலும் தொடர்ச்சியான சவாலான இழப்புகளை சந்திக்கும்படி யோபு தெரிந்து கொள்ளப்பட்டான். பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களிலும் யோபுவுக்கு பதிலை தெரிந்து கொள்ளும்படி கெஞ்சி கேட்பதற்கு காரணம் இருக்கின்றது. ஏன் என்னை என்று புரிந்து கொள்ள முடியாமல் அவல நிலையில் போராடுவதை யோபு புஸ்தகத்தில் அதிகாரம் அதிகாரமாய் காண்கின்றோம். சொல்ல முடியாத வேதனையும் தீமையும் நம்மை தாக்கும்போது எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பதற்கான வழியை யோபின் கதை நமக்கு காட்டுகின்றது. தேவன் நற்குணத்திற்கும் இரக்கத்திற்கும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக கூறும் ஒருவருடைய கஷ்டங்களையும் குழப்பங்களையும் விளக்கும்போது விதைப்பையும் அறுப்பையும் குறித்து நாம் கருதுகின்ற மாற்ற முடியாத சட்டத்திற்கும் ஒரு மாற்று கருத்து இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். சாத்தான் கொண்டு வருகின்ற குழப்பங்களுக்கெல்லாம் பின் கதையை தெரிந்து கொண்ட பின்பு அதற்கு தேவன் தரும் பதிலையும் தெரிந்து கொண்ட பின்னர் தேவன் ஒரு நாள் தன்னுடைய குமாரனை நம்முடைய பாவங்களை சுமக்கும்படி செய்வார் என்பதையும் தெரிந்து கொள்ள செய்கின்றார். யோபுவின் கதை நமக்கு காண்பவைகளை அல்ல, காணாதவற்றை விசுவாசித்து வாழும்படி கற்றுக் கொடுக்கின்றது. கூறினவர் மார்ட் டிகான். தேவன் சில வேளைகளில் துன்பங்களை நமக்கு அனுமதிக்கின்றார் என்பதை குறித்து என்ன நாம் உணர்கின்றோம்? இதனை நன்கு புரிந்து கொள்ள யோபுவின் கதை உதவுகின்றதா? சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.